நெகிழ வச்ச, இல்லன்னா புல்லரிக்க வச்ச ஏதாவது ஒரு நிகழ்வு இருக்கா?
இந்த ஜோடிப்புறா நாடகம் நடிக்கும்போது தான் என்னுடைய நண்பர் மதுரை தங்கம் பேசும் படத்தில் இருந்தார் இல்லையா, அவர் வந்து எனக்காக சொல்லுவார். அவர் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டார். இந்த நாடகம் நடித்து ரொம்ப சீன்லாம் பிரமாதமாக இருந்ததுனால எல்லாரும் பாராட்டுனால அவருக்கு என்ன ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால எங்கெங்கே வாய்ப்பு இருக்கோ அப்போல்லாம் சினிமா பத்திரிக்கை இல்லையா, புதிய இயக்குநர்கள்ட்ட எல்லாம் சொல்லுவார். அப்படி தான் annakili selvarajகிட்ட போய், சார் இந்த நாடகத்தில் ஒரு ஒருத்தர் அருமையாக நடிக்கிறாரு, நீங்கள்லாம் பொம்பளை பிள்ளைங்கன்னா சான்ஸ் கொடுப்பீங்க, அது மாதிரி ஆம்பளை பசங்களுக்கெல்லாம் எங்கே நீங்கள் சான்ஸ் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டேன். ஏங்க பத்திரிக்கைக்காரங்க அட்டப்படத்துக்கு பொம்பளை பிள்ளைங்களை தான் போடுவாங்க, நீங்கள் ஒரு ஆம்பளை பையனை சொல்கிறீங்களே, அவர் உடனே அனுப்புங்க நான் பார்க்கணும், இந்த மாதிரி பத்திரிக்கைக்காரங்க சொன்னதே இல்லையே. annakili selvaraj வந்து agalvalakkuன்னு ஒரு படம் பண்ணார். இதில் தான் கேப்டன் நம்ம Vijayakanth சார் அவருடைய ரெண்டாவது மூணாவது படமும் அப்போ மதுரையில் ஷூட் பண்ணாங்க.
விஜய்.
அதில் வந்து அவருக்கு ஜோடியாக ஷோபான்னு ஊர்வசி பட்டம் பெற்றவங்க நடித்தாங்க. அதில் வந்து இவர் வந்து Vijayakanth வந்து நகரசபை தலைவராக வந்து எலெக்ஷனில் நிற்பார். ஷோபா அவங்க கூட சேர்ந்து நாங்கள்லாம் ஓட்டு கேட்க போவோம். அப்போல்லாம் அதில் மற்றும் பலர் மாதிரி தான் நடிக்கிறது, ஒரே கூட்டமாக ஓட்டு கேட்க போகிறது, கோஷங்கள் போடுறது, அப்படி இப்படியா பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து ஒரு நாள் வந்து ஷோபா அவங்களுக்கு வந்து ஷூட்டிங் முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போன உடனே வந்து அண்ணே அண்ணே அப்படின்னாங்க. நான் திரும்பி பார்த்தேன், யாரையோ கூப்பிடுறாங்க, உங்களை தானே அப்படின்னாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு முடிஞ்சு போச்சு, நான் வந்து போயிட்டு வரேன் அப்படின்னா. எனக்கு ஒரே ஆச்சரியம் போச்சு. படத்தோட ஹீரோயின், நம்ம வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ரோல் பண்ணுறோம், கும்பலில் கோயிலா போடுறோங்க, நம்மகிட்ட சொல்லிட்டு போகிறாங்கன்னா எனக்கு ஒன்றுமே ரொம்ப வியப்பாக போச்சு. உங்கள்கிட்ட ஒரு ஹீரோயின் வந்து பேசுகிறாங்களே அப்படிங்கிறது ஒரு இதுவாக போச்சு.
ம்.
அப்புறம் பார்த்தா அவங்க வந்து இறந்துட்டாங்க சொல்லும்போது என் மனசே ரொம்ப கஷ்டப்பட்டு போச்சு.
ம்.
ஒரு நடிகைக்கு எவ்வளோ பண்பாடு,
ம்.
இப்போ கூட ஒரு மாதிரி பாருங்க.
Yes sir.
இல்லை, அவங்க ஒரு பெரிய நடிகை, அவங்க வந்து நம்மகிட்ட சொல்லிட்டு போகணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த பண்பாடு, ஒரு ஒரு பண்பாடு இருக்குல்ல, அப்படி எத்தனை பேர் சொல்லிட்டு போவாங்க சொல்லுங்க?
ஆமா. ஆமா. இப்பலாம் யாருமே
பேசவே பேச விட மாட்டாங்க சில பேர். ஹீரோ ஹீரோயின்ட்ட பேசக்கூடாதுமாங்க.
ஆமா சார்.
அந்த மாதிரி ஒரு ஃபீல்டில் அந்த காலகட்டத்தில் அப்படி இல்லை. ஆனால் annakili selvaraj அப்படி கிடையாது. அவர் வந்து ponnuurukuputhusu படம் பண்ணும்போதெல்லாம்
ம்.
saritha Sudhakar நடித்தாங்க. saritha தான் ஹீரோயின். எல்லாரும் ஒரே ஹோட்டலில் தான் தங்கியிருந்தோம். ஒவ்வொருத்தருக்கும் என்ன ரூமோ அதே ரூமு தான் எனக்கும் வச்சிருந்தாரு. நான் அதான் ஆரம்ப கால படம். அப்போ விஜயன், பட்டாளத்து விஜயன் இருப்பாங்க இருப்பார். அப்போ அந்த காலத்தில் நிறைய படம் தான் அப்படி ஆட்டார். அவருக்கு ஒரு ரூமு, குள்ளமணி சாருக்கும் ஒரு ரூமு, தனித்தனியாக அவங்களுக்கு இது. சில நேரங்கள்லாம் சாப்பிடும்போது எல்லாரும் ஒன்றா உட்காந்து தான் சாப்பிடுவோம். அந்த மாதிரி அவர் ட்ரீட் பண்ணுறது எப்பா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது ஒரு சினிமா ஆஃபீஸ் மாதிரி இருக்காது. சில சினிமா சினிமா ஆஃபீஸ்னால் ஹீரோயினுக்கு ஒரு சாப்பாடு, ஹீரோவுக்கு ஒரு சாப்பாடு, கடை கடா பிரிச்சு வச்சுருப்பாங்க, கும்பலுக்கு ஒரு சாப்பாடு, இப்படியெல்லாம் வச்சுருப்பாங்க.
ஆமாங்க.
ஒரே சாப்பாடு எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றோன்னா அது வந்து ஒரு சினிமா கம்பெனி மாதிரியே தெரியல, ஒரு ஒரு ஃபேமிலியில் எப்படி இருக்கும் அந்த மாதிரி அவர் செல்வராஜ் பண்ணுவார். சில சமயம்லாம் அவரே சில இடங்கள்ல அவுட்டர் போகும்போது அவரே பரிமாறுவார். அப்போது சொல்லுவார், சோழ சாப்பிடுங்க அப்படிம்பாரு. இல்லை நான் சாப்பிட்டேன் சார், நான் பார்க்குற மாதிரி ஒரு தடவை சாப்பிடுங்க அப்படிம்பாரு. இதெல்லாம் இன்றைக்கும் நினைவில் இருக்குது. அந்த மாதிரி ஒரு இயக்குனர்.